குளித்தலையில் குடிநீர் தட்டுப்பாடு, காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். சட்டமன்ற உறுப்பினர் தலையிட்டு நாளை தட்டுப்பாடு இல்லாமல் குடிநீர் வழங்கப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சிவாயம் ஊராட்சி குப்பாச்சிப்பட்டியில் இன்று காலை புதிய தார் சாலை பணிக்கு பூமி பூஜை நடைபெறுவதாகவும் அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொள்வதாகவும் பொதுமக்களுக்கு தெரிய வந்தது. இதை அடுத்து சிவாயம் ஊராட்சி ஊத்தாம்பட்டி கிராமத்தில் கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாக காவிரி குடிநீர் மற்றும் ஆழ்துளை குழாய் குடிநீர் வழங்காமல் பஞ்சாயத்து நிர்வாகம் பொதுமக்களை அலைக்கழித்து வந்தனர். பஞ்சாயத்து நிர்வாகத்துடன் பொதுமக்கள் காவிரி குடிநீர் வழங்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் கண்டும் காணாமல் இருந்து வந்தது. இன்று ஊத்தாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் காலி குடங்களுடன் குப்பாச்சிப்பட்டி வேப்பங்குடி நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்கு புதிய தார் சாலை பணிக்கு பூமி பூஜைக்காக வந்த சட்டமன்ற உறுப்பினர் ரா மாணிக்கம் சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்களிடம் எதற்காக சாலை மறியலில் ஈடுபடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது எங்கள் கிராமத்தில் கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாகியும் காவேரி குடிநீர் மற்றும் ஆழ்துளை குழாய் மூலம் வழங்கப்பட்டு வந்த குடிநீர் வழங்காமல் பஞ்சாயத்து நிர்வாகம் காலதாமதம் செய்து வந்ததால் பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபடுகின்றோம் என்று கூறினர். இதை அடுத்து எம்எல்ஏ மாணிக்கம் சிவாயம் பஞ்சாயத்து தலைவர் திருமூர்த்தி மற்றும் துணைத் தலைவர் ஊராட்சி செயலாளர் அருள் ஆகியோர்களிடம் விளக்கம் கேட்டார். அப்போது ஊத்தம்பட்டி கிராமத்திற்கு தனியாக காவிரி குடிநீரில் இருந்து புதிதாக மின் மோட்டார் அமைக்கப்பட்டு தட்டுப்பாடு இல்லாமல் குடிநீர் வழங்கப்படும், அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது, நாளைக்கு தண்ணீர் வழங்கப்படும் என்று கூறினார்கள். இதையடுத்து எம்எல்ஏ மாணிக்கம் பொதுமக்களிடம் பஞ்சாயத்து நிர்வாகம் ஊத்தாம்பட்டி கிராமத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் புதிய மின் மோட்டார் வசதியுடன் குடிநீர் வழங்கப்படுவதாக உறுதி அளித்துள்ளனர். பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு செல்ல வேண்டும், உங்கள் கிராமத்திற்கு கட்டாயம் குடிநீர் வழங்கப்படும் என்று உறுதி அளித்தார். எம்எல்ஏ கூறியதை ஏற்றுக்கொண்ட கிராம பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். பின்னர் எம்எல்ஏ மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் ஆகியோர்களிடம் இனிவரும் காலங்களில் பொதுமக்கள் குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் வருவதை தவிர்க்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் குடிநீர் வழங்குவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.